என்ன பண்றீங்க சார்? பாருங்க எப்படி படுத்துட்டுன்ட்டு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
களி கிண்டலாம் வாங்க.
தம்பிக்கா களி, கோதுமை களியா?
ஆ ஆ. ம். ஆமா, கெட்டியாக்கணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், களி கிண்டிட்டு இருக்கிறா காயத்ரி தம்பிக்கு.
முதல்ல அப்படிதான் கொடுத்துட்டு இருந்தேன், கோதுமை களி ராய் களி.
ம் ம்
இன்னைக்கு கோதுமை களி கொடுத்தேன்னா மறுநாள் ராய் களி கொடுத்துட்டு இருந்தேன், சாப்பிட்டு இருந்தான்.
ம்.
இப்பதான் சாப்பிடுறது. அம்மா
என்னம்மா என்னம்மா
அவரை பார்க்கணும் மாமா.
இது? அப்புறம் வந்து இந்த களி என்ன, உளுந்தங்கஞ்சி.
உளுந்தங்கஞ்சி.
அப்புறம் இந்த எள்ளு,
இல்ல.
என்னமோ ராய்க்கு தான் அந்த பால் எடுத்து பண்ணுவேன்.
ஆமா,
இப்போ என்னதான் பேசுற கூட மாட்டேங்கிறீங்க
அவனை பார்க்கணும் நம்ம.
நீங்க. அபி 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 அபி. ம்
நானே உட்காந்துருந்தேன்னா அவனை கண்டுக்காம விளையாடும் போது அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பார்க்க சொல்லுவான்.
ம் இந்த பார்க்குறேன், இந்த பார்க்குறேன். ம் யாரு சேட்டை எங்க பாருங்க,
ம். ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல.
ரொம்ப இழைச்சி போயிட்டேன். எங்களுக்கே கவலையாக தான் இருக்குது. சாப்பிட்டா தான் நாகு.
ம்.
பாருங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு கிடக்குது.
ம்.
சூப்பராக இருந்ததுல மீன் குழம்பு.
செம்ம டேஸ்டா இருந்துச்சு. இன்னைக்கு அதை விட அல்டிமேட்டா இருக்கும்.
இன்னைக்கு எப்படிக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நேற்று நைட் பொரிச்ச மீனை சாப்பிட்டு நாங்கள் சாப்பாடே சாப்பிடல, அப்படியே இருக்குது.
ம். தண்ணி ஊத்தி வச்சிருக்கோம். இப்ப காலையில பழைய சோறு குடிக்கலான்னு வெங்காயம் வாங்கி வச்சிருக்கிறாரு.
கொஞ்சமாக ரசம் ஊற்றி சாப்பிட்டு அவ்வளோதாங்க.
ம். வெங்காயத்தை ஊத்தி குடிக்கணும்.
இங்கே வந்தாச்சு. அதுக்குள்ளே நான் இது வெங்காயம் தொளிச்சு பாருங்க, இது சைடிஷ் எங்களுக்கு செஞ்சு வச்சுருக்கிறேன்.
ம். சரி.
அப்புறம் போய் இப்போ தான் கடையில் போய் தக்காளிலையும் தக்காளி தயிர் நேற்று போட மறந்துட்டா தயிர்.
ம். ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு இருக்குது.
ஆமா
வீட்டுக்குள்ளேயே வீடியோ போடுறதுக்கு எனக்கு கடுப்பாக தான் இருக்குது. நீ அவுட்டோர் வீடியோ போடணும். ஆ ம் ஆ அந்த சருவு வாங்கணும் இப்போ கையில்.
ஆமாங்க, வெளிய போய் ஆமா, வாங்கிடணும்.